அனைவருக்கும் வணக்கம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. paranjothiyar அருளி செய்த திருவிளையாடற் புராணம் திரு ஆலவாய் காண்டம் படலம் 59 நரி பரியாக்கிய படலம். எம்பெருமானாகிய சிவபெருமான் வாத ஒரு அடிகளுக்கு உபதேசித்த திருவிளையாடலை நாம பார்த்தோம். இப்பொழுது நரியை பரியாக்கிய திருவிளையாடலை அகத்தியர் சொல்ல நாம் கேட்கலாம். அரிமர்த்தன பாண்டியன் அளவிட முடியாத சிவனை வணங்கக்கூடிய பக்தியை உடையவன். அவன் நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து வாத ஊர் அடிகளை போய் குதிரை வாங்க சொல்லி அனுப்பிச்சு விட்டான். ஆனால் இந்த வாத ஊரார் என்ன பண்ணாரு, திருப்பெருந்துறையில் போய் அங்கே பெரிய கோயிலை கட்டி அங்கே திருப்பணியெல்லாம் பண்ணி தன்னுடைய அத்தனை பொண்ணையும் செலவழிச்சிட்டாரு. சிவபெருமான் என்ன சொன்னார், நீ முன்னாடி போ, நான் குதிரையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு பின்னாடி வரேன்னு சொன்னதுனால வாத ஊரடிகள் திரும்பியும் தன்னுடைய இந்த மதுரையம்பதிக்கு வந்துட்டாரு. அப்போ ராஜா கேட்குறாரு வாத ஊரடிகள்கிட்ட, எப்போ குதிரை வரும் அப்படின்னு கேட்டார். அப்போ வாத ஊரடிகள் சொல்கிறாரு, இன்னும் 3 நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லி. அவருக்கு அப்போதைக்கு அப்படிதான் தோணுச்சு. அந்த சிவபெருமானுடைய அருளெல்லாம் நினச்சிட்டு எப்படி சிவபெருமான் தன்னை காக்கிறதுக்காக வந்துருவாருன்னு நினச்சி 3 நாளில் வந்துருன்னு சொல்லிட்டாரு வாத ஊரடிகள். இந்த அரிமர்த்தன பாண்டியனும் சரின்னு சொல்லி தன்னுடைய அரண்மனைக்கு போயிட்டான். 3 நாள் ஆச்சு, வரவே இல்லை. திருப்பியும் கூப்பிட்டு கேட்குறாரு. அப்போ வாத ஊரார் சொல்கிறாரு, அதெல்லாம் வந்துடும் சீக்கிரத்தில், நீங்கள் போய் இந்த குதிரை, அதாவது லட்சக்கணக்கான குதிரைகள் வருது, கடல் போல குதிரைகள் வருதான், அதனால நீங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய அரண்மனையெல்லாம் அலங்காரம் பண்ணுங்க, அங்கே குளங்களையும் வாவிகளையும் வெட்டுங்கிறாரு. ஏன்னு கேட்டால், அதாவது ஒரு குதிரை 2 குதிரைன்னா ஒரு தொட்டி வைப்பாங்க. இங்கே நூற்றுக்கணக்கான குதிரை கூட வரல, ஆயிரக்கணக்கான குதிரைகளுக்கு மேலே வந்தால் அதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு இடம் வேணும் இல்லையா? அதுக்காக பெரிய குளங்களையும் வாவிகளையும் வெட்டுங்க, அதுக்கு குதிரை தங்குறதுக்கு பந்தி, பந்தி என்றால் அந்த குதிரை சாலை என்று பொருள், அங்கே குதிரை பந்தி நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லவும் இவனும் சந்தோஷமா அரிமர்த்தனா வேலையாட்கள்லாம் வச்சு குளத்தை வெட்டுனா வாவியை வெட்டுனா எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டான். ஒரே அலங்காரம் பண்ணுறான் குதிரை வரப்போகுதுன்னு சொல்லி. ஆனால் குதிரை வரல. அப்போ அரிமர்த்தன பாண்டியனுக்கு அளவிட முடியாத கோவம் வந்துருச்சு. என்ன பண்ணா, வாத ஒரு அடிகளை கூப்பிட்டான். குதிரை 3 நாள் ஆச்சு, நீங்கள் வரும்னு சொன்னீங்க, நானும் குதிரைக்காக குளத்தை வெட்டுனேன், வாவியை வெட்டுனேன், ஆனால் இன்னும் வரல, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? பொண்ணும் பொருளும் எங்கே போச்சு அப்படின்னு கேட்குறான். வாத ஒரு அடிகள்னால எதுவுமே சொல்ல முடியல. ஆனால் மன்னன் யோசிச்சிருக்கணும், இத்தனை நாளும் கண்ணு போலவும் கவசம் போலவும் இந்த வாத ஊரார் விளங்குனாரே, அவரை இன்னும் ஆழமாக அவன் விசாரிச்சிருக்கலாம். ஆனால் விசாரிக்கலை. இந்த தண்டலாளர்னு ஒருத்தங்க இருக்காங்க, அதாவது எந்த கொலை பாதகத்தையும் செய்வதற்கு அவங்க அஞ்சவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களை வர சொல்லி, அரிமர்த்தன பாண்டியன் சொல்றான், வாத ஊரை கூட்டிட்டு போங்க, இவர் பொண்ணும் பொருளும் திருப்பி கொடுக்குற வரைக்கும் சித்திரவதை பண்ணுங்க, துன்பத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டான். அவங்களே பயப்படுறாங்க, என்னடா அரிமர்த்தன பாண்டியன் இவ்வளோ கோபமா இருக்கிறானேன்னு அவர்களே பயந்து. ஆனா ஒரு பக்கம் வாத ஊர் அடிகளை தண்டிக்கிறதுக்கும் பயமா இருக்கு, ஏன்னா அவர் பெரிய சிவ பக்தர். ஆனாலும் அரசன் சொன்னா அதை கேட்டுதான் ஆகணும். அதுக்காக அந்த வாத ஊர் அடிகளை கூட்டிட்டு போய் துன்பப்படுத்துறாங்க. பெரிய பாறாங்கல்ல மேலே ஏத்துறாங்களாம். ஆனா இந்த உலகத்தையெல்லாம் தாங்கக்கூடிய சிவபெருமான் அந்த பாரத்தை தாங்கி கொண்டாராம். இவருக்கு அந்த பாரமாவே இல்லையா வாத ஊரா இருக்கு. இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களையும் படைக்கிறவர் அவர் தான், காக்கிறவர் அவர் தான், அழிக்கிறவர் அவர் தான். அப்படிப்பட்டவர் இந்த உலக உயிர்களையெல்லாம் சுமக்கும் பொழுது இந்த பாறாங்கல் ஒரு பெரிய விஷயமா அப்படி இவருக்கு எந்த ஒரு கணமாவே இல்லையா. இவங்க பார்த்தானுங்க, என்னடா நாம இவர் பெரிய பாறாங்கல்லையே நாம தூக்கி வைக்கிறோம், அவர் நமச்சிவாயா நமச்சிவாயா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, அவருக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறாரு, இது என்ன காரணம், இது ஒரு பெரிய மாயம் அப்படின்றானுங்க. விடல அவனுங்க. மறுபடியும் கிட்டி என்று சொல்லக்கூடிய இரும்பு சங்கிலியில கட்டி போடுறாங்க. அதாவது ஓட முடியாது. இந்த மாடுகள்லாம் ஓடுன்னு சொல்லிட்டு ஒரு குச்சியை கட்டி விட்டுருவாங்க, ஒரு தண்டமா மாதிரி இருக்கும், அது வேகமா ஓட முடியாது. அந்த மாதிரி இரும்பு சங்கிலியால பிணைத்து அப்பவும் கொடுமைப்படுத்துறாங்க. அப்பவும் அவருக்கு எந்த வழியுமே இல்லை. சிவபிரானையே அவர் தொழுதுட்டு இருக்காரு. அவர் என்ன கேட்கிறாரு, ஏன் நீங்க குதிரையை கொண்டு வரலன்னு கேட்கல, என்னை ஏன் விட்டுட்டு போனீங்க சுவாமி, நீங்க என்னை ஆட்கொண்டீங்க இல்லையா, திருப்பெருந்துறை கண்ணில் எனக்கு உபதேசம் செஞ்சீங்க இல்லையா, அப்புறம் என்னை ஏன் கூட்டிட்டு போகாம என்னை விட்டுட்டு போனீங்க சுவாமின்னு ஒரே அழுக அழுகுறான். அப்ப சிவபெருமான் பார்த்தாரு, மனசு இனிமே பொறுக்க மாட்டாரு. பக்தன் அழுகும்போது ஓடோடி வருவார் இல்லையா. அப்ப மனசை நினச்சிக்கிட்டு சிவகணங்களையும் நந்தி தேவரையும் கூப்பிட்டாரு. நீங்க எல்லோரும் இங்க குதிரை எப்படி எல்லாம், அதாவது குதிரை தலைவராக எப்படி இருப்பாங்களோ அதே போல நீங்க மாறுங்க. காட்டில் போய் அங்கே இருக்கக்கூடிய நரியெல்லாம் கூட்டமாக சேர்த்து அதை குதிரையாக மாற்றுங்க. அப்படி மாற்றி கொண்டு நீங்கள் மதுரை மதிக்கு முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் இந்த சிவகணத்தை எல்லாம் அனுப்பிச்சு விட்டாரு. இந்த சிவகணங்கள்லாம் கிளம்பி நந்தி தேவரோட காட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நரிகளை எல்லாத்தையும் பரிகளாக மாற்றிட்டாங்க. எல்லாம் குதிரையாக மாறிடுச்சு. மாறி அவர்கள் அங்கேருந்து அப்படியே புழுதி பறக்க கிளம்பி போகிறாங்களாம். அப்படி நடந்து போகும்போது புழுதி பறந்து அந்த சூரியன் வந்து போகும் பொழுது அதுக்கு வழி தெரியலையா, அந்த புழுதியில அவ்வளோ பறக்குதான். அந்த நடக்கும்போது இந்த குதிரை பள்ளம் மேடாகுதான், மேடா இருக்கிறது பள்ளமாகுதான். அப்படி நடந்து கூப்பிட்டுக்கிட்டு போகும் பொழுது இங்க வாத ஊரார் அப்படியே இறைவனை பாடி பாடி அழுகிறாரு, தொழுகிறார். சிவபெருமான் என்ன பண்ணாரு, அவரும் ஒரு குதிரை வீரர் போல முன்னொரு காலத்துல சமணர்கள் ஏவி விட்டாங்க.
சோழனுக்காக சமணர்கள் ஒரு பெரிய யானையை யாகம் செய்து அதை மதுரையம்பதியில அழிக்கிறதுக்காக விடுத்தாங்க. அப்ப சிவபெருமான் வேடராக வந்து அந்த யானையை அழிச்சாரு. அதாவது நரசிங்க பானத்தை போட்டு அவர் அந்த யானையை கொன்னாரு. அந்த யானை தான் இப்பவும் யானை மலையாக அங்கே படுத்திருக்கு. அந்த யானை மலைக்கு கோயிலுக்கு கீழே அங்கே நரசிங்கர் அப்படின்ற ஒரு திருமால் அங்கே கோயில் குடிக்கொண்டிருக்கிறாரு. அப்படி சிவபெருமான் இந்த வாதவூர் அடிகளுக்காக மனம் இறங்கி அவரே ஒரு குதிரை வேடம், ஒரு குதிரை பாகன் போல, ஒரு குதிரை வீரன் போல வேடமிட்டு வேதங்களை பரியாக்கி கொண்டு அங்கிருந்து கிளம்புறாராம். அவர் ஒரு குதிரையில ஏறிட்டு வராரு. இவர் முன்னாடி வர எல்லா குதிரையும் அப்படி பரிவாரங்களும் பின்னாடி வருது. இந்த மதுரையம்பதிக்கு உள்ளுக்கு வருவதற்கு முன்பாகவே அங்க வெளியில அப்படியே அலைகடல்ல போல திரண்டு வரும்பொழுது அங்க இருக்கவங்கெல்லாம் பார்த்துட்டு ஓடி போய் வாதவூர் அடிகள்கிட்ட சொல்றாங்க, குதிரை வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு. சில பேர் ஓடி போய் அரசர்கிட்டையும் சொல்றாங்க, இப்படி குதிரையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கன்னு. அப்படியே இவன் மெய் மறந்துட்டான், குதிரை வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு வேகமா அரிமர்த்தன பாண்டியன் இறங்கி அந்த மதுரையினுடைய வாயிலுக்கு, வெளி வாயிலுக்கு வர்றான். கூட மந்திரி பிரதானிகள் எல்லாம் வர்றாங்க. வாதவூர் அடிகளை சிறையில் இருக்கிறாரு. அங்கிருந்து விடுவித்து அவரும் வந்துட்டாரு. வந்து எல்லாரும் வந்து பார்க்கும்போது அந்த குதிரை கூட்டங்களோட சிவபெருமான் அழகா தலையில கொண்டை போட்டிருக்கிறாராம். அந்த கங்கையவும் மறைச்சிட்டாராம், அந்த பிறைமதியையும் மறைச்சிட்டாராம், வைர கண்டிகை போட்டிருக்கிறாராம். காலில் வந்து சதங்கை கிண்கிணி கிண்கிணின் மணி அடிக்குதான். யாருக்காவது வீடு பேர் வேணுமா வாங்க வாங்க என்று கூப்பிடுவது போல இருக்கா. அப்படி அழகான தோற்றத்தோடு அவர் வரும்போது மக்களெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்களாம், யாரு இப்படி இப்படி ஒரு அழகான ஒரு குதிரை வீரன் வர்றானே, இவனை பார்த்துட்டா வேற எங்கேயுமே கண்ணு போக மாட்டேங்குதே, இவரை பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு ஒரு அழகா இருக்காரே அப்படின்னு சொல்லி மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கிறாங்களாம். அப்படியே அந்த குதிரையில வந்து அப்படி வந்து இறங்குறாரு சிவபெருமானாகிய அந்த குதிரை வீரன். அப்படி எல்லாரும் ஆச்சரியப்பட்டு ஒரு பார்க்கும்போது இறங்கி நேரா போய் அரிமர்த்தன பாண்டியன்கிட்ட சொல்றாரு, குதிரையெல்லாம் வந்துருச்சு பாருங்க அப்படிங்கிறாரு. ஆச்சரியப்படுறான் அரிமர்த்தன பாண்டியன், குதிரையெல்லாம் வந்துருச்சு என்னது? இப்ப பக்கத்துல இருக்கவங்கிட்ட கேட்குறான், இது யாரு, இது யாரு புதுசா இருக்கு, இந்த குதிரை வீரன் யாரு, பார்க்கறதுக்கே இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவரே சொல்றாராம், சிவபெருமானே, இந்த குதிரைகள்லாம் கேகய நாடு, காம்போச நாடு, துருவ நாடு, துளுவ நாடு, இப்படி ஒவ்வொரு ஊரையும் விதவிதமான அத்தனை ஊரையும் சொல்லி அங்கிருந்து இந்த குதிரைகள் எல்லாம் வந்தது.
இந்த குதிரைகள் எல்லாம் வாத ஊரார் கொடுத்த பொன் கொடுத்ததை அந்த பொன்னால வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க எல்லா குதிரையினுடைய இலக்கணத்தை எல்லாம் சொல்றாராம். அந்த குதிரை எப்படிப்பட்டது, பஞ்சகல்யாணியா, அந்த கவுளி, ஒவ்வொரு பேரை சொல்றாரு. சொல்லி அந்த குதிரையுடைய இலக்கணத்தெல்லாம் சொல்லும் பொழுது அந்த அரிமர்த்தன பாண்டியன் என்ன பண்றான், தன்னை அறியாம எழுந்து அப்படி வணங்கிட்டானா அந்த தேஜஸான முகத்தை பார்த்த உடனேயே. அப்புறம் சில சமயத்துல என்ன பண்ணா, நம்ம எந்திரிச்சு இப்படி வணங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி மனசு மாறி அப்படியே அமைதியாயிட்டானா. அப்படி சிவபெருமான் அந்த குதிரை மேலே ஏறி உட்கார்ந்து முன்னொரு காலத்துல இந்த மதுரை என்பது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி அந்த வங்கியசேகர பாண்டியனுக்கு சிவபெருமான் எப்படி அடையாளப்படுத்தினாரோ அந்த பாம்பை வைத்து அது போல வட்டம் அடிச்சு காமிக்கிறாராம் சிவபெருமான். இது யாருக்கு தான் இது கிடைக்கும்? சிவபெருமான் வந்து இவராவது வாத ஊராராவது எந்நேரமும் தொழுதாரு சிவபெருமானை, அதனால அவருக்கு காட்சி கொடுக்கறதுக்காக வரலாம். ஆனா இவர்களெல்லாம் என்ன புண்ணியம் பண்ணாங்க, இத்தனை பேரும் பார்க்கறதுக்கு சிவபெருமான் ஒரு குதிரையாளாக அங்கே வந்து எல்லா வித்தையும் காமிக்கிறார். தாவுறது, குதிக்கிறது, ஓடுறது, இப்படி விதவிதமான குதிரை அலங்காரத்தெல்லாம் செஞ்சு காமிச்சு அப்படி வந்து இறங்கும் போது ஆச்சரியப்பட்டுட்டு சந்தோஷப்படுறான் அந்த அரிமர்த்தன பாண்டியன். சிவபெருமான் சொல்றாரு, இந்த பாருங்க எல்லா குதிரையும் கொண்டு வந்தாச்சு, நாங்கள் எங்களுடைய இந்த கயிறு மாறி எடுப்பது என்று ஒரு சடங்கு உண்டு. அதாவது குதிரையை கொண்டு வர்றவங்க அந்த கயிறை குதிரைக்கு போட்டு கயிறை எடுத்துக்குவாங்க, அவங்க கொண்டு வந்த கயிறை மாட்டி அவங்க எடுத்துட்டு போவாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, இந்த உங்களுடைய கயிறெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன், நீங்க உங்க கயிறை மாட்டி நீங்க எடுத்துக்குங்க, ஆனா திருப்பி அதுக்கப்புறம் உங்க பொறுப்பு, அந்த குதிரை எங்களுடைய பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லவும் மிகவும் சந்தோஷப்பட்டு அரிமர்த்தனமா பாண்டியன் அந்த கயிறை வாங்கிக்கிட்டா. உடனே அங்க எப்படி வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் அங்க எப்படி ஒரு பொருள் வாங்கும்போது பூசை செய்வோமோ அது போல அந்த குதிரைகளுக்கெல்லாம் அங்கே பூஜை நடக்குது. அது சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு தூபம் தீபம் எல்லாம் காட்டி இவரே வழிபட்டுறாராம். சிவபெருமானே வழிபட்டு அந்த சொக்கநாதர் கோயிலை பார்த்து சொக்கநாதரே வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கயிறை கையில கொடுத்துட்டு இந்த குதிரையை பிடிச்சு கையில கொடுத்துட்டு மன்னா நீ வாழ்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிட்டு இருக்கும் பொழுது அரிமர்த்தன பாண்டியன் அங்க எல்லாத்துக்கும் பொன்னாடை கொடுக்குறானா. ஒரு வெள்ளையான ஒரு ஆடை. இவர் ஏற்கனவே ஒரு அழகான பட்டாடை தான் அணிஞ்சிருக்கிறாரு. ஆனா அந்த பொன்னால் ஆடை வெள்ளையுடைய ஆடையை எடுத்து அங்க கொடுக்கும் போது அதையும் வாங்கி அவர் தலையில கட்டிக்கிறாராம். கூட இருக்கிற சிவகணங்கள்லாம் சொல்லுது, இவருக்கு பாரு, இவருக்கு சொத்து என்ன, ஒரு கோவணம், ஒரு திருவோடு, ஒரு உத்திராட்ச கொட்டை, அவரெல்லாம் கொடுக்குறாரு, இவரு வாங்கிக்கிறாரு அப்படின்னு அவர்களெல்லாம் மனசுக்குள்ள சந்தோஷமாக சொல்லுகின்றார்களாம். எப்படியெல்லாம் சொல்லி அங்க இருக்க சிவகண தலைவர்கள் மித்த அத்தனை பேருக்குமே இந்த அரிமர்த்தன பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடையெல்லாம் போத்தி கௌரவப்படுத்த முடிச்சோன்னா அந்த குதிரை எல்லாத்தையும் வர சொல்லி, ஆட்கள் எல்லாம் வர சொல்லி குதிரையை கூட்டிட்டு போக சொல்றாங்க. குதிரை லாயத்துக்கு அனுப்பி விடுறாரு எல்லாத்தையும். அப்ப எல்லா குதிரையும் அங்க போகும் பொழுது சிவபெருமான் சிவகணங்களோடு அங்கிருந்து மறைந்தார்.
ஆனால் இந்த மறைந்தது இவங்களுக்கு அரிமர்த்தன பாண்டியனுக்கு தெரியாது. அவங்க மறைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அரிமர்த்தன பாண்டியன் வர்றான், வந்து சொல்கிறான் வாத ஊர்கிட்ட, மன்னிச்சிடுங்க, அதாவது நான் உங்களுக்கு தெரியாமல் இப்படிலாம் நான் கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி பலவிதமான பொண்ணும் பொருளும் கையில் கொடுத்து நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த வீட்டுக்கு போய் 8 மங்களங்கள் ஏந்திய அந்த பெண்களெல்லாம் வந்து ஆரத்தி எடுத்து வாத ஊரடிகளை அவங்க வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனாங்களாம். அங்கே போனதுக்கப்புறம் வாத ஊரடிகள் அப்படியே சிவபெருமானை துதித்து வணங்கி கொண்டிருக்கின்றாராம். ஆனால் இந்த சிவபெருமான் என்ன செஞ்சார், நேராக அந்த 8 யானைகள் தாங்கப்பட்ட விமானத்தின் கண் உள்ளே போய் அங்கே மீனாட்சி அம்மையை போய் பார்த்து நடந்த திருவிளையாடலாம் சொன்னாராம். அம்மாவுக்கு எல்லாருமே தெரியும், இருந்தாலும் அப்பா வாயினால் சொன்னால் அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? அதனால அந்த சிவபெருமான் என்னென்ன திருவிளையாடலாம் செய்தாரோ அதையெல்லாம் அங்கே மீனாட்சி அதை கேட்டுக்கொண்டே இருக்காங்களாம். இத்தோட இந்த நரி எல்லாத்தையுமே பரியாக்கிய படலத்தை paranjothiyar முடிக்கின்றார். ஆனால் ஒவ்வொரு படலத்திலையும் சிவபெருமான் சொல்கிறது என்னன்னா, ஒவ்வொரு அன்பர்களும் தன்னை நினைக்கிறவங்களுக்கு உடனே வந்து நான் அருள் செய்வேன் என்பதுதான் அவர் உணர்த்துகின்றார். ஆகவே சிவன் அருளை நாம் பெறுவோம் என்று கூறி அடுத்த ஒரு படலத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.